ஹாய் நண்பா, வெற்றி நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டி கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதுமாதிரி கேரளா லாட்ரிக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவிலையும் ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு மணி டியர் லாட்ரிலையும் ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நேற்று நம்மளுக்கு ஒரு மணி டியர் லாட்ரிக்கே நான் கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி கிடச்சிருந்தது நண்பா. நம்ம ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நமக்கு கொடுத்த கெஸ்ஸிங்கில் பாருங்கள், ஆல் போர்டு ஒன்று நாலு கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு மிஸ் ஆச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் ஒன்பது ஆறு நல்லா மாசான வெற்றி கொடுத்துச்சு நண்பா. ஒன்பது ஆறு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே டேரெக்டாகவும் எடுத்திருந்தோம். பவரில் வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இல்லை நம்மளுக்கு பவரில் போச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு ஆறு ஒன்பது அஞ்சு நம்மளுக்கு சி போர்டு நல்ல ஒரு மாச வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி போர்டு வயசில் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருச்சு. அதேமாதிரி நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம தனி வாட்ஸ்அப் நம்பரில் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோம். அதுலேயும் உங்களுக்கு சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. நாளைக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அது நல்ல மாசான வெற்றி தான் நண்பா நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு இருக்குங்க நண்பா. சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் கிடைக்கிற வெற்றியாக உங்கள் ஃப்ரெண்டு இருக்கட்டும். நம்ம வீடியோவில் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு முயற்சி பண்ணி தான் நம்ம நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். முயற்சினால நிறைய வெற்றி கிடைக்கிது நண்பா. ஒரு ஷோ ரெண்டு ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆனாலும் அடுத்தடுத்த ஷோ நம்மளுக்கு கண்டினியூவாக வெற்றி கிடைச்சிடுது. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் எது எனி டூ ஷோவில்னாச்சும் நம்ம வெற்றி எடுத்துடலாம் நண்பா. இல்லை த்ரீ ஷோவில்னாச்சும் நம்ம வெற்றி எடுத்துக்கலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆனால் தான். மற்றபடிலாம் நம்மளுக்கு சிங்கிள் போர்டும் சரி, சிங்கிள் போர்டு ஆல் போர்டு சரி நண்பா, நல்ல ஒரு மாசான வெற்றி தான் கொடுத்துருக்கோம். நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஒன்று, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று ஒன்பது அஞ்சு எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கு நண்பா. இன்றைக்கி வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி வந்தால் இந்த நம்பர் கம்பல்சரி இறங்கும் நண்பா. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஆறு நம்பரு கொடுக்கல, எப்பொழுதும் நம்ம அஞ்சு நம்பரு கொடுப்போம். இன்றைக்கி நம்ம வந்து மூணே நம்பரில் ஒரு வெற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக மூணே பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வரலான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உங்கள் கெஸிங் என் கெஸிங்கும் மேட்ச் ஆகுதுன்னு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா.
போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டு அஞ்சு ஆறு, சி போர்டு ஜீரோ எட்டு நண்பா. ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான போர்டு வைஸான கெஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அதேமாதிரி நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. கேரளா லாட்ரி இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு த்ரீ டேஸாக நம்ம ரெண்டு ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம் நண்பா. இந்த த்ரீ டேஸில் வந்து ரெண்டு ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம். ஏன்னா அது போ போன வீக்கில் ஒரு ஒரே ஒரு ஃபுல் வின்னிங் தான் கொடுத்துருந்தோம். இந்த வீக்கில் ரெண்டு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பா. அதே மாதிரி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் நம்மளுக்கு இருக்குது. உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க, டே பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுவும் நல்ல ஒரு வெற்றி தான் க கிடச்சிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நண்பா, இதில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஷோவுக்கு என்ன வேணும்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கான டெஃபினேஷன் சொல்லுவோம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி பதினாறு அஞ்சு நல்ல ஒரு கெஸிங் எடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. நம்ம வீடியோவில் போடுறதே நீங்கள் வெற்றி எடுக்கிறதுக்காக தான் வீடியோ போடுறது. நேற்று சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருந்தேன். ஆனால் அதில் மாசான வெற்றி கிடச்சிருச்சு. இன்றைக்கி ஒரு லென்த்தான வீடியோவே போட்டிருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.